நயினாதீவு ஸ்ரீ நாகபூஷணி அம்பாள் ஆலயத்தினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குரிய மகோற்சவ பெருவிழா கோலாகலமாக ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று காலை பன்னிரண்டு மணிக்கு கொடியேற்ற வைபவம் இடம்பெற இருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான பக்த அடியார்களை தன்பால் ஈர்த்த தலம் ஈழத்தில் நயினாதீவு வரலாற்று பழமைமிக்கதொரு இடமாகும். இந்த தீவில் நாகர்களின் ஆதி குடியிருப்பாலும் அங்கு இடம்பெற்ற நாக வழிபாட்டாலும் நாகங்கள் அதிகமாக அங்கு வாழ்ந்ததாலும் நாகதீவு என்றும் நயினா தீவு என்றும் பெயர் வழங்கப்பட்ட நயினாதீவு சிறப்புக்குரிய இடத்தினை வகித்திருக்கிறது. நயினாதீவு நாகபூஷணி அம்மன் கோவில் இலங்கை யாழ்ப்பாணம் வடமாவ மாவட்டத்தில் நயினாதீவில் உள்ள ஒரு புகழ்பெற்ற இந்து கோவிலாகும். இக்கோவில் பதினெட்டு மகாசக்தி பீடங்களில் தேவியின் இடுப்பு பகுதி விழுந்த பீடமாகவும் தந்திர சூடாமணி கூறும் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் தேவியின் சிலம்புகள் விழுந்த பீடமாகவும் கருதப்படுகிறது. ஈழத்தின் பழம்பெரும் அம்மன் கோவில்கள் அறுபத்தி நான்கு சக்தி பீடங்களில் ஒன்றாக திகழும் ஆலயம் அம்மன் சுயம்பாக தோன்றி பெரும் திருவருளை கொடுத்த தலம் இத்தலமாகும். தலபுராண சிற்பங்கள் நிறைந்த சித்திர தேர் கொண்ட கோவிலென பல சிறப்புகள் கொண்டு விளங்குவது நயினாதீவு நாகபூஷணி அம்மன் ஆலயம். முக்கியத்துவம் வாய்ந்த சக்தி வழிபாட்டு தலங்களில் ஈழ வளராட் ஈழ நாட்டில் உள்ள நயினாதீவும் ஒன்றாகும். அறுபத்தி நான்கு சக்தி பீடங்களில் புவனேஸ்வரி பீடம் என்று சிறப்பிக்கப்படுவதும் காளிதாசரால் வழங்கப்பட்ட தலங்களுள் இதுவும் ஒன்றாகும். நயினாதீவில் கோவில் கொண்டுள்ள நாகபூஷணி அம்மன் வரலாறு மிகவும் தொன்மையானது. கருவறையில் உள்ள மூல சிலையானது சிறப்புக்குரியது. காந்தார சிற்ப கலத்தை சிற்ப காலத்தை சார்ந்ததாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். சுயம்புவாக தோன்றிய அம்பிகையின் வடிவகத்தை இந்தியாவிலிருந்து வந்த நயினா பட்டர் என்ற வேதியர் பூஜித்து வந்ததாகவும், நயினாதீவுக்கு அருகில் உள்ள புளியம் தீவிலிருந்து நாகமொன்று அம்மனை தரிசிக்க தினந்தோறும் கடலில் வழியாக வருகை தந்து அம்பாளுக்கு பூச்சொரிவதும் ஒரு வரலாற்று கதையினூடாக நாங்கள் பார்க்கிறோம். கர்ண பரம்பரை கதையினூடாக இவ்வாறான ஒரு வரலாற்று கதையை கொண்டதுதான் அம்பாள். ஒரு நாள் வழக்கம் போல் பூக்களுடன் நீந்தி வந்த நாகத்தை கருடன் ஒன்று அதனை காவு கொள்ள எண்ணியது. இதனால் பதறிய நாகம் கடலில் எழும்பி நின்றிருந்த கல்பாறை ஒன்றில் ஒதுங்கியது. அந்த இடத்திற்கு வர வந்த கருடனுக்கும் நாகத்துக்கும் இடையில் சண்டை ஒன்று மூண்டது. அந்த நேரத்திலே வணிகம் செய்வதற்காக காவிரிப்பூம் பட்டணத்தில் இருந்து கப்பல் மூலம் இலங்கை சென்று கொண்டிருந்தான் மாநாயக்கன் என்ற வணிகன். அவன் நாகத்தை கருடன் கொல்ல முயல்வதைக் கண்டு மனமிறங்கினான். நாகத்தை காப்பாற்றும் நோக்கில் கருடனிடம் நாகம் அம்மனை வழிபடும் நோக்கத்தை தடுக்க வேண்டாம் என்று வேண்டினான். அதற்கு கருடன், ஐயா, அம்மன் மீது உமக்கு பக்தி இருக்கலாம். கப்பலில் உள்ள உன் பொருட்கள் அனைத்தையும் அம்மன் ஆலயத்துக்கு தர சம்மதம் சொல்வீரா? அப்படி நீ ஒப்புக்கொண்டால் நானும் உமக்காக இந்த நாகத்தை விட்டு விடுகிறேன் என்றது. கருடனின் சவாலுக்கு வணிகன் ஒப்புக்கொண்டான். தான் கடலில் கொண்டு வந்த பொருட்களை எல்லாம் கோவிலுக்கு வழங்கிவிட்டான். இதனால் நாகம் விடுதலை பெற்றது. வழக்கம் போல அம்மனை வழிபட்டது. வணிகன் கொடுத்த பொருட்களை கொண்டு கோவில் அழகாகவும் சிறப்பாகவும் கட்டமைக்கப்பட்டது. நயினாதீவின் அருகே பாம்பு சுற்றிய கல் இருப்பதையும் கருடன்கள் இருப்பதையும் இன்றும் காணலாம். இன்றும் அந்த கருட பூஜை பதினோராம் திருவிழாவில் சர்ப்ப பூஜையாக சிறப்பாக இடம்பெறுவதை நாங்கள் இந்த நயினாதீவு தலத்திலே பார்க்கின்றோம். நவதள கோபுரத்தை தன்னகத்தை கொண்ட ஒரு தலம். இப்படி சிறப்பு பொருந்திய தலத்தை நாங்கள் வழிபடுகின்ற பெரும்பேறு கிடைத்திருக்கிறது. போர்த்துகீசர் போர் தொடுக்கும் முன்பாக ஆலயத்தின் முக்கிய மூர்த்திகள் பொருட்கள் என்பன அம்பாளை ஆலய மரப்பொந்தில் வைத்து வழிபட்டார்கள். பக்தர்கள் மறைத்து வைத்து வழிபட்டார்கள். டச்சுக்காரர் ஆட்சிக்கு பின்பு நயினாதீவில் நாகேஸ்வரி கோவில் சிறிய அளவில் மீண்டும் எழுப்பப்பட்டது. இதன் பிறகு அழகிய கோபுரம் அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ராஜகோபுரம் கட்டப்பட்டிருக்கிறது. கோவிலை சுற்றி மடங்களும் உருவாக்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் விமானங்கள் புனரமைக்கப்பட்டு குடமுழுக்கு விழா பெருமாட்டிக்கு சிறப்பாக இடம்பெற்றது. நயினாதீவு பல்வேறு வகையில் சிறப்பு பெற்ற தீவாக காணப்படுகிறது. சப்த தீவுகளின் நடுநாயகமாக நயினாதீவு விளங்குகிறது. முன்னோர்கள் நாகர்கள் இனத்தவர்கள் போற்றப்படுகிறார்கள். நாகர்களின் முக்கிய வழிபாட்டு தலமாக இந்த நயினாதீவு சிறப்பிக்கப்படுகிறது. ஈழத் தமிழரிடையும் தமிழக தமிழரிடையும் ஆதியிலிருந்தே நாக வழிபாடு காணப்பட்டது என்பதற்கு அதன் எச்சங்களும் காணப்படுகின்றன. வழிபாட்டு முறைகளும் ஊர் பெயர்களும் இன்றும் சிறப்புக்குரியனவாக இருக்கிறது. நாகர்கோவில், நாகதேவன் துறை, நாகதீவு போன்ற பெயர்களும் இன்றும் மக்களால் பின்பற்றப்பட்டு வரும் ஒரு நாக வழிபாட்டு முறையினை இக்கூற்றை உறுதி செய்து நிற்கிறது. ஆரியர் வருகை காரணமாக முதன்மை வழிபாடாக காணப்பட்ட நாக வழிபாடு அருகியே பின்பற்றப்பட்டது. பின்னாளில் இந்த தலங்களினுடைய வழிபாட்டு தலங்கள் யாவும் நாகதம்பிரான் கோவில், நாகம்மாள் கோவில் என உருப்பெற்றது. அந்த வகையிலே தான் ஈழத்தில் நாகர்களின் முக்கிய பிரதாஸ் பிரதேசமாக நயினாதீவு காணப்பட்டுள்ளது. ஆதியில் நாகர்களின் முக்கிய வழிபாட்டு தலமாக காணப்பட்டு பின்னர் நாகபூஷணி அம்மன் திருக்கோவிலாக மாற்றப்பெற்ற தலமே நயினாதீவு ஸ்ரீ நாகபூஷணி அம்மன் தலம்.
இக்கோவிலின் கருவறையில் உள்ள சீரும் ஐந்து தலை நாகச்சிலை பல்லாயிரம் ஆண்டுகள் பழமை என்பதனை ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். ஈழத்திலே காணப்படும் பெரும்பாலான கோவில்கள் ஐதீகம் மற்றும் புராண கதைகளோடு மட்டும் தொடர்பு கொண்டவையாக காணப்படும். நயினை ஸ்ரீ நாகபூஷணி அம்மன் ஆலயம் அவ்வாறு தொடர்புகளை கொண்டதாகவே காணப்படுகிறது. வரலாற்று குறிப்புகள், சாசன ஆதாரங்கள், தமிழ் இலக்கிய தொடர்புகள், கர்ண பரம்பரை கதைகள், புராண வரலாற்று என பல்வேறுபட்ட தொடர்புகளை உடையதாக விளங்கும் சிறப்பு பெற்றதாக இந்த தலம் இன்றும் சிறப்பிக்கப்படுகிறது. இந்திரன் தனது சாபம் நீங்கி அம்மனுக்கு ஆரம்பத்தில் சிறிய ஆலயம் கட்டினான் என்றும், ஆதியில் அன்னைக்கு நாகம் அயலில் உள்ள புளியம் தீவில் இருக்கும் நாகதம்பிரானிடம் பூப்பறித்து கடல் வழியாக வரும் வேளையில் கருட நிறைமறித்த அந்த கதைகளோடு தொடர்பு பட்டதாகத்தான் இந்த ஆலயம் இன்றும் திகழ்கிறது. நயினாதீவு வந்து இந்த ஆலயத்திற்கும் அந்த மாநாயக்கன் பிணை தீர்த்து நாகத்தை வழிபடச் செய்தான் என்றும், மகாபாரதத்தில் நாகங்களை கொன்ற பாவங்களை தீர நாகதீவு நயினாதீவு வந்து நாக கன்னியை மணந்து பப்பரவன் என்ற மகனை பெற்றதும், அந்த மகனின் பெயரிலே இன்றும் அம்பாளின் ஆலய திடலுக்கு பப்பரவன் திடல் என்றும் அழைக்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல, மணிமேகலையின் நாக இளவரசியான பிலிவை புலிவளை மீது கிள்ளி என்னும் சோழ வேந்தன் காதல் காதலுற்று அவளை பிரிந்து வருடம்தோறும் நடத்தும் இந்திர விழாவினை நடத்த மறந்தான் என்றும், இவர்கள் குழந்தையே தொண்டமான் இளந்திரையன் என்றும், இவனின் சந்ததியினரை பிற்காலத்தில் தொண்டைமான் சந்ததியினரும் தொண்டைமா மண்டலத்தை சேர்ந்தவரும் ஆவார்கள். எனவே நயினா தீவானது பல கர்ண பரம்பரை கதைகளை கொண்ட ஒரு தலமாக இன்றும் மிளிர்கிறது. அதை நாங்கள் பார்க்க கருவறையில் அமைந்துள்ள சுயம்பு நாகபூஷணி அம்மன் நீள் உருளை வடிவ திருமேனியராக திருமேனியாக எளிதாக காட்சி தருகிறாள். என்றாலும் அலங்காரத்தால் அன்னையின் முகம் மட்டுமே காட்சியளிக்கிறது. பின்புறம் சீரும் நாகமாகவும் ஐந்து தலை நாகம் உள்ளது. இத்திருமேனிகள் பழமையானவை என ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். இங்கு ஐந்து கால பூஜைகள் நடைபெறுகின்றன. சிவன், அம்பாள், விநாயகர், சுப்பிரமணியர், விஷ்ணு ஆகிய ஐவரின் பூஜை பூஜைகள் மாட்கள் வாதங்கள் தோறும் நடத்தப்படுகின்றன. பகலில் சங்காபிஷேகம், இரவில் ஸ்ரீ சக்கர பூஜை என்று நடைபெறுகிறது. விஜயதசமி மற்றும் வன்னிமர பூஜையும் இங்கு சிறப்பாக இடம்பெறுகிறது. ஆடி மாதத்தில் பதினைந்து நாட்கள் பிரம்மோற்சவம் வெகு விமர்சையாக நடைபெறும். இதில் இலங்கை மற்றும் வெளிநாட்டு பக்தர்கள் பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொள்வார்கள். திருவிழாக்கள் பதினான்கு நாட்கள் சிறப்பாக இடம்பெறும். பதினாலாம் நாள் மன்னிக்க வேண்டும், திருவிழாக்கள் பதினைந்து தினங்கள் இடம்பெறும். பதினாறாம் நாள் தேரோட்ட வைபவம், தேர் திருவிழா. பலாயிரக்கணக்கான லட்சோ லட்சம் அடியவர்கள் சூழ்ந்திருக்க தேர் திருவிழா விமர்சையாக இடம்பெறும். இவ்வாலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் பன்னிரண்டு உறுப்பினர்களை கொண்ட அறங்காவலர் சபையால் நிர்வாகம் செய்யப்படும். மாத்திரமல்ல, இவ்வாலயம் சிறப்புக்குரிய ஒரு தலமாக இருக்கிறது. ஆலய பூஜைகள் கைலநாத கைலநாத குருக்கள் என்பவரது பரம்பரையால் சுமார் இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளாக சிறப்பிக்கப்பட்டு வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அழகோடு கூடிய நயினாதீவு ஸ்ரீ நாகபூஷணி அம்பாள் ஆலயத்திலே இப்போது வசந்த மண்டபத்திலே அழகு திருக்கோலத்தில் காட்சி கொடுக்கும் அம்பாளுக்கு அங்கே பஞ்சாலார்த்தி தீபம், அங்கே பெருந்தகை அந்தன பெருந்தகைகளினாலே அங்கே சிறப்பாக இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்கிற காட்சிகளையும் லட்சோ லட்சம் அடியவர்கள் நயினை நோக்கி வந்து கொண்டிருக்கிற அற்புதமான இந்த வேளையிலே வசந்த மண்டப பூசைகள் இனிதே நிறைவுற்று இப்போது கொடிச்சீலை வலம் வருகிற அந்த காட்சியை நாங்கள் பார்க்கிறோம். அழகு நிறைந்த அம்பாள் அங்கே பரிவார தெய்வங்களாக இருக்கின்ற விநாயக பெருமான் முன்னே எழுந்தருளி வர அம்பாளும் பட்டு பீதாம்பர நாயகியாக தங்கத்துக்கே குறைவில்லாதவள் தரணி ஆளுகிறாள் எங்கள் நயினாதீவு நாகபூஷணி அம்மன். தங்கத்திலால் அழகாக அன்னையினுடைய அலங்காரம் சிறப்பிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எத்தனை கொள்ளை கொள்ளக்கூடிய பேரழகை கண்டுகொள்ள, அன்னையினுடைய அழகை கண்டுகொள்ள ஆலய உட்புறத்திலும் சரி, ஆலயத்தினுடைய வெளிப்புறம் அங்கே கோபுர வாசலுக்கு அண்மையாகவும் அந்த வெளிப்புற மண்டபத்துக்கு அண்மையாகவும் எத்தனை அடியவர்கள் காத்திருக்கிறார்கள். அன்னையின் கொடியேற்ற உற்சவத்தை கண்ணார கண்டுகொள்ள வேண்டும். அன்னை இன்றி ஆவது உண்டோ? அவள்தானே பேரருளை தருகின்ற தாயாக இருக்கிறாள். எனவே ஒவ்வொருவருடைய வாழ்விலும் இந்த நயினாதீவு நாகபூஷணி அம்பாளினுடைய அனுக்கிரக பலன் பரிபூரணமாக இருக்கிறது. அதனால் தான் போலும் கடல் கடந்திருக்கும் தேவியை தேடி பல்லாயிரக்கணக்கான லட்சோ லட்சம் அடியவர்கள் இந்த நயினை மண்ணில் கூடியிருக்கிற காட்சியை பார்க்கின்றோம். வன்னி மரச் சோலையிலே வந்தமர்ந்தாள் எங்கள் நயினையம்பதி தாயாள் என்ன அலங்கார நாயகியாக அரோகரா. நயினாதீவு நாகபூஷணி அம்பாளுக்கு அரோகரா. அங்கே அழகான தாயவள் பேரருளை தருகின்ற திருக்கோலத்திலே அற்புதமாக விநாயகப் பெருமான் மூஷிக வாகனத்திலே அழகான வெள்ளிப்பீடத்திலும் அங்கே மயூர வாகனம் வெள்ளிப்பீடமாக காட்சி கொடுக்க வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமானும் அம்பாள் இடப வாகனத்திலும் எழுந்தருளி வருகின்ற அற்புதமான திருக்கோலம். அங்கே சேவற்கொடிகள், மயூர கொடிகள், நந்தி கொடிகள், சர்ப்ப கொடிகள் என்று அன்னை திருச்சன்னிதானத்தை அலங்கரிக்க அரோகரா. சரியாக பன்னிரண்டு மணிக்கு அன்னையினுடைய கொடியேற்ற உற்சவம் சிறப்பாக இடம்பெறுகிற காட்சியை நீங்கள் கண்களினாலே பார்க்கிறீர்கள். அற்புதமான இந்த வேளையிலே இத்தனை நாள் தவங்கிடந்தோம் அன்னையின் உற்சவத்தை கண்டுகொள்ள. அன்னைக்கு கொடியேற்ற உற்சவம் சிறப்பாக பக்திபூர்வமாக இடம்பெற்றிருக்கிறது. ஆலயத்தினுடைய ஆலயத்தினுடைய மகோற்சவ பிரதம குருவாக சிவஸ்ரீ ப சண்முகராஜ குருக்கள் அவர்கள் சிறப்பாக அங்கே இந்த ஆண்டுக்குரிய மகோற்சவ பெருவிழாவை சிறப்பிக்க அழகு நிறைந்த அற்புத தாய் அலங்கார ரூபிணியாக அன்னை நயினாதீவு நாகபூஷணி அம்பாளுக்கு சிறப்பான உற்சவங்கள் அங்கே சிறப்பாக அந்த கொடியேற்ற உற்சவம் இடம்பெறுவதை நாங்கள் பார்க்கிறோம். அழகு நிறைந்த தாயாக உலகளந்த பெருமாட்டியாக எங்கும் வியாபித்திருந்து அருளுகின்ற நயினாதீவு ஸ்ரீ நாகபூஷணி அம்பாளினுடைய கொடியேற்ற உற்சவத்தை நாங்கள் கண்ணார கண்டிருக்கிறோம். இந்த உலகத்திலே நிம்மதியை தரக்கூடிய அற்புத தாய், எங்களுடைய துன்பங்களை தீர்க்கக்கூடிய துரந்தரியாக நயினாதீவினிலிருந்து அருளுகின்ற அம்பாள் எல்லோருக்கும் எல்லா விதமான சகல செல்வங்களையும் சகல அனுக்கிரகங்களையும் சகல பலாபலன்களையும் வழங்கக்கூடிய தாயாக வழங்க அவளுடைய இன்னருள் கைகூடியிருக்கிறது. சுபவேளை நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு கொடியேற்ற உற்சவம் இனிதே நிறைவேறி இருக்கிறது. பலாயிரக்கணக்கான அடியவர்களை தன்பால் ஈர்த்தவள் அன்னை நயினாதீவு ஸ்ரீ நாகபூஷணி அம்பாள். அறுபத்தி நான்கு சக்தி பீடங்களில் புவனேஸ்வரி பீடம் என்று போற்றப்படுகின்ற அம்பாளினுடைய அற்புத திருத்தேவி சன்னிதானத்திலே அங்கே பெரும் பெரும் வேத விற்பனர்கள் அந்தன சிவாச்சாரியார்கள் எல்லாம் அங்கே சுரப்பிக்கின்ற காட்சியை நாங்கள் பார்க்கிறோம். அங்கே பக்திபூர்வமான ஒரு வழிபாட்டிலே இன்றைய அற்புத தாயினுடைய சன்னிதானத்திலே நிறைந்திருக்கின்ற அடியார்கள் ஏராளம். அன்னை அவள் வாசலிலே சென்று விட்டாலே சஞ்சலம் தீரும் என்ற அந்த அசையாத நம்பிக்கையோடு அங்கே ஆ வாய் ஆலயத்தினுடைய வாயு கோபுரத்துக்கு அருகிலே கூட இப்போது கூட இந்த கொடியேற்ற உற்சவம் நிறைவுற்றதும் அங்கே அடியவர்கள் காத்திருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அம்பாள் சன்னிதானத்திலே ஆரமர அடியவர்கள் புலம்பெயர்ந்த நாடுகளிலிருந்தும் பல பக்கு பல தீ பல திக்குகளிலிருந்தும் ஆலயத்திற்கு வருகை தந்தவர்கள் அந்த சன்னிதானத்திலே நிம்மதியோடு அன்னை சன்னிதானம் வந்தாலே நிம்மதி கிடைக்கும் என்று சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு நிம்மதியை தரக்கூடிய நயினாதீவு ஸ்ரீ நாகபூஷணி அம்பாள் சன்னிதானத்திலே அங்கே அடியவர்கள் அன்னையினுடைய சன்னிதானத்திலே நிறைந்திருக்கிற அற்புத காட்சியும் அழகு நிறைந்த தாயினுடைய அந்த சன்னிதானத்தினுடைய அழகு நிறைந்த திருக்கோலத்தையும் நாங்கள் பார்க்கின்றோம். உங்களிடமிருந்து விடைபெறுகின்ற நான் நிகழ்வுகளின் தொகுப்பாளராக இவ்வளவு நேரம் இணைந்திருந்த நான் என்றும் உங்கள் Alvai Nesan.